வணக்கம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது பலருக்கு ஏற்படக்கூடிய சிறுநீரக கோளாறுகள். அதில் யூரியா கிரியேட்டினுடைய அளவு ரத்தத்தில் மிகுதியாக வந்துடுறது. இதுபோல் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நமது பாரம்பரிய பக்க விளைவுகள் இல்லாத தமிழ் மருத்துவ முறை அறிந்து பயனடைவோம். சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு மோசமாக இருந்தால் அதிக கிரியேட்டினுடைய அளவு அந்த இரத்தத்தில் இருக்கும். இது சிறுநீரக ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு தடையாக அமையக்கூடியது. இது நீரிழிவு, இதய நோய், சிறுநீரக கோளாறு, சிறுநீர் பாதையில் அடைப்பு, இந்த காரணங்களால் ஏற்படக்கூடியது. இவைகள்லாம் இந்த எண்ணெய் பண்டங்கள் அதிகமாக சாப்பிட்றது, கோழிக்கறி, வளர்ப்பு மீன், இவைகளெல்லாம் சாப்பிட்றதால அந்த கழிவுகள் சிறுநீரகம் வெளியேற்றுவதற்கு அமிலத்தன்மை அதிகமாக ஆகி அதை வெளியேற்றுவதற்கு சிரமப்படுவதால் ஏற்படக்கூடிய நிலை தான் இது. இதனால் இதெல்லாம் தவிர்க்கணும். இவர்கள்லாம் உப்பை குறைஞ்ச அளவுக்கு பயன்படுத்தணும். பொதுவாக வாழைப்பழம், ஆரஞ்சு, முலாம்பழம், வெண்ணெய், ஆப்பிள் இவைகள்லாம் கிரியேட்டினை குறைக்கக்கூடியது. எனவே இதெல்லாம் வாய்ப்பு உள்ளவங்கள கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும். இந்த ரத்தத்தில் உப்பு சத்தினுடைய அளவு சரியாக இருக்க வேண்டும். யூரியாவினுடைய அளவு ஒரு 18லேருந்து 35 இருக்கலாம். கிரியேட்டின் 0.6லேருந்து ஒரு 1.2 வரையிலும் இருக்கலாம். இதற்கு மேல் இருந்ததுன்னா ரத்தத்தில் கழிவு உப்புகள் அதிகமாக இருப்பதை நாம் உணரணும். அதுக்காக அதை அலட்சியப்படுத்தாமல் அதை சரி பண்ணுறதுக்கான நடவடிக்கையை எடுக்கணும். இல்லைன்னா டயாலிசிஸ் நிலைக்கு போகும். மேலும் இந்த யூரியா கிரியேட்டினுடைய அளவு அதிகரிப்பதற்கு அந்த சிலர் வருஷக்கணக்கில் ஏதேனும் ஒரு அதான் வலி மாத்திரை எடுத்துக்கிறது, வருஷக்கணக்கில் வலி மாத்திரை எடுத்துக்கிறவங்க, மற்ற எதுக்கான மாத்திரைகள் எடுத்து வரவங்களுக்கும், நீரிழிவு மாத்திரையோட வருஷக்கணக்கில் எடுத்து வர்றவங்களுக்கு, புகை குடி பழக்கம் உள்ளவங்களுக்கும், அந்த உப்பு அதிகமாக சாப்பிட்றது, துரித உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, இதெல்லாம் இதுக்கான காரணமாக இருக்குது. எனவே கூடுமான வரை இதெல்லாம் நம்மளுடைய வாழ்வியல் முறையை இயற்கையோடு ஒன்றிய முறைகளை அனுசரித்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான உணவு முறைகளை பயன்படுத்திட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம வாழலாம். இந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு அவர்களுடைய யூரியா கிரியேட்டின் அளவை ரத்தத்தில் கட்டுக்குள் கொண்டு வந்து சிறுநீரக செயலிழப்பை தவிர்த்து இந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு இயற்கையான மூலிகை வழிமுறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு பயன்படக்கூடிய மூலிகை மூக்கிரட்டை, துத்தி வேர். அதாவது மூக்கிரட்டை கீரை சமூலமாக எடுத்துக்கலாம். அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும். துத்தி வேர் ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும்.
கருஞ்சீரகம் ஒரு சிட்டிகை அளவு, 2 விரலால் எடுக்கக்கூடிய அளவுக்கு. இவற்றை எடுத்து வந்து அந்த ஒன்றின்றாக சின்ன சின்னதாக நசுக்கி ஒரு 200 மில்லி தண்ணீரில் போட்டாலும் 300 மில்லியில் கூட போடலாம். கொதிக்க வச்சு அது பாதியாக சுண்டி வர்ற வரலையும் அதை சிறிதியாக போட்டு அதை இறக்கி வடிகட்டி இதை தினசரி காலையில் உணவுக்கு முன்பாக குடிச்சிட்டு வரணும். அதன் பிறகு 1 மணி நேரம் வேறு எதையும் சாப்பிடக்கூடாது. இவ்வாறு சில மாதங்கள் செய்து வந்தோம்னா ரத்தத்தில் யூரியா கிரியேட்டினுடைய அளவுலாம் நார்மலாக நிலைக்கு வரும். சிறுநீரகம் தன்னுடைய வேலையை சீராக செய்யும். எனவே இந்த எளிய அற்புதமான நமது பாரம்பரிய மூலிகை வைத்திய முறையை பிரச்சனையுடையோர் பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.